அனைவருக்கும் வணக்கம். நேற்று மே பதினெட்டு இன எழுச்சி பொதுக்கூட்டம் கோவையில் கொடிசியா மைதானத்தில் நாம் தமிழ் கட்சியின் சார்பில் முன்னெடுக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டுமே இது நாம் தமிழ் கட்சியினால் அனுசரிக்கப்படுற நாள் தான். மே பதினெட்டு வந்து இன அழிப்பு நாள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு வருடமும் கடைபிடிக்கிறோம். இந்த இன அழிப்பு நடந்ததையே, இப்படி ஒரு சம்பவம் நடந்ததையே, அப்படி ஒரு விஷயமே நடக்கலை அப்படின்னு ஒரு கடந்து போயிட்டு அந்த இது இதில் ஒரு பெரிய அரசியலே கிடையாது, இதில் ஒன்றும் வாக்கு வாக்கு வங்கியே கிடையாது, அதனால இது குறித்து பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு எல்லா பெரிய கட்சிகளும் நினைத்து செயல்பட்டு கொண்டிருந்த அந்த களத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஃப்ரம் the day one, அந்த தொடங்கிய காலங்களிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே அது உயிர் மூச்சு, அந்த உயிர் நாடி கொள்கையாக இன்னும் இந்த மே பதினெட்டாக இருக்கட்டும் அல்லது ஈழம் சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறதா இருக்கட்டும், இப்படி நம்ம பேசுகிறது எல்லா செயல்பாடு எல்லாமே இதில் இன்னை வரைக்கும் அது மாறாமல் அந்த தடம் பெறலாமல் போய்கிட்டு இருக்கிறோம். அதற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக ஒவ்வொரு ஆண்டும் பெரிய கூட்டம் கூடுவோம். நம்ம வந்து ஒரு சம்பிரதாயமாக இல்லாமல் அந்த நாளிலே அவங்க பட்ட சிரமங்களை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு ஒரு துக்க நாளாகத்தான் நம்ம அதை கடைபிடிக்கிறோம். குறிப்பாக இந்த ஆண்டு நேற்று கோவையில் நடந்த அந்த கொடிசியா மைதானத்தில் நடந்த கூட்டம்ங்கிறது வந்து மாபெரும் கூட்டம் தான் சொல்லணும். மாபெரும் கூட்டம். அண்ணனே மேடையில் குறிப்பிட்டு பேசியதை போல இதுவரைக்கும் தான் சார்ந்த சாதிக்காக கூடிய மக்கள், தான் சார்ந்திருக்கக்கூடிய மதத்திற்காக கூடிய அந்த மக்கள், தான் நேசிக்கக்கூடிய ஆதர்சன நாயகனுக்காக கதாநாயகனுக்காக கூடிய மக்கள் தன் இனத்திற்காக கூடுவார்கள் என்கின்ற ஒரு ஆணித்தனமான அழுத்தமான ஒரு செய்தியை மக்கள் இதை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க நேற்றைய கூட்டத்தின் மூலமாக. அது ஒரு பெரிய கூட்டம். இதில் மிகப்பெரிய சவாலான வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, முத நாள் இரவு பதினேழாம் தேதி இரவிலிருந்தே கடுமையான மழை அங்கே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் பதினெட்டாம் தேதி மாலை அங்கே போகிறோம். அப்படி போக ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு கிலோமீட்டர் அந்த கொடிசியா மைதானத்துக்கு முன்னாடி பன்னெண்டு கிலோமீட்டர்லேருந்து சாலையில் இருபுறமும் கொடிகள், நாம் தமிழர் கட்சியினுடைய கொடிகள், பதாகைகள், இந்த இன எழுச்சி கூட்டம் நடக்குன்னு சொல்லக்கூடிய அந்த பதாகைகள், அப்புறம் நம்மளுக்கு வழங்கிய புதிய சின்னம் அந்த விவசாயி சின்னம், அது குறித்த பதாகைகள் என்று ரொம்ப அதகலம் பண்ணியிருந்தாங்க நாம் தமிழர் கட்சியின் இந்த உறவுகள். குறிப்பாக அந்த கோயம்புத்தூர் அந்த கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த உறவுகள், அவருடைய உழைப்பு என்பது அளப்பரியது. நான் கவனிச்சுக்கிட்டே போனேன், இருபுறமும் சாலையில் எவ்வளவு கொடிகள், எவ்வளவு பதாகைகள். ஒரு பெரிய கட்சியினுடைய மாநாடு, திமுக, அண்ணா திமுக இல்லை பெரிய பிஜேபி, அது பெரிய எப்படி சொல்றது பணம் படைத்த பெரிய பெரிய நபர்கள், பெரிய பெரிய நிறுவனங்களால், பெரிய பெரிய கட்சிகளால் நடத்தக்கூடிய மாநாடு போல மிக பிரம்மாண்டமாக அளப்பெரிய உழைப்பை போட்டிருக்கிறாங்க கோவை மாவட்ட உறவுகள்.
இதில் இணைந்து பயணித்த, இணைந்து வேலை செய்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பையும் வாழ்த்துகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் குறிப்பிட்டது போல கடு குறு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்கு மேலேயே இருபுறமும் அந்த கொடிகள், அப்புறம் மாநாட்டு திடலுக்குள்ளே போனால் பிரம்மாண்டமான கொடிகள், அந்த ஏற்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா யோசிச்சு மலைச்சி போனேன், எப்படி இவ்வளவு பெரிய ஏற்பாடு, அந்த அந்த மேடை அமைப்பாக இருக்கட்டும் எல்லாம். அதையெல்லாம் தாண்டி இந்த பக்கம் வாகன நிறுத்தத்துக்கு போனீங்கன்னா நூ ஐநூறு அறுநூறு ஆயிரக்கணக்கில் வாகனங்கள் எல்லாம் பெரிய பெரிய பேருந்துகள், வேனு, காரு, எவ்வளவு. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் மைதானத்தை விட்டு, அதாவது கூட்டம் முடிஞ்சு இப்படி வெளில வந்தோம், பருத்தி பால் சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு கடையில் நிற்கும் போது அந்த கடைக்காரர் கேட்டார், சார் ஒரு ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்களா சார் அப்படின்னாரு. இருக்கலாண்ணே, நாங்கள் கூட அதான் சொன்னோம். ஏன்னா ரொம்ப எளிதாகவே கணக்கு பண்ணிடலாம். அந்த நாற்காலிகள் வந்து போடப்பட்ட நாற்காலி இருக்கைகள் பத்தலை, நாங்கள்லாம் பின்னாடி உட்காந்து தான் கவனித்தோம், நின்றுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, நாற்காலிகள் போட முடியல, நாற்காலிகள் கிடைக்கல அந்த நேரத்தில் அப்படிங்கிறதுனால கீழே விரிப்புகளை போட்டாங்க. அந்த பச்சை கலர் மாதிரி இருக்கும் இல்லையா, கீழே நடந்து போகிறதுக்கு விரிச்சு வைப்பாங்க, அந்த மாதிரி விரிப்புகள் போட்டாங்க. அது மேலே தான் உட்காந்து கூட்டத்தை பார்த்தோம். அப்படி இந்த மைதானத்தையும் தாண்டி வெளியில சாலையில, அதுக்கு வெளியில சாலை வரைக்கும் நிரம்பி நின்னாங்க மக்கள். இது வெறும் நாம் தமிழர் கட்சிக்காரன் மட்டும் இல்லை, பொதுமக்கள் அவ்வளோ பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம அதில் கவனிச்சாலே தெரியும் யார் யார் கட்சிக்காரங்க, ஒரு பொதுவான வந்தவங்கன்னு நல்லாவே தெரியும். அத்தனை பேரும் ஈடு ஈடுபாடோடு வந்தாங்க. இதுல ரெண்டு மூணு செய்திகள் அண்ணன் பேசும்போது கவனிக்க முடிஞ்சுது. ரொம்ப காலமா நம்மளை வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் வந்து பிஜேபியின் கைகூலி ஆயிட்டாரு, பிஜேபி கூட போக போறாரு, இவர் அவங்க பெரியாரை பேசுனதுனால இவர் பெரியாரை பத்தி பேசுனது என்ன, அதை பிஜேபிக்காரன் தூக்கி வச்சு பேசுறது என்ன, அவ்வளவுதான் சீமான் காலி, அது போதா வரைக்கும் விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்ததுனால இவர் வாக்குகள் எல்லாம் அங்க அவர்கிட்ட போயிடும், இவர் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் நாலு சதவீதம் தாண்ட முடியாது, என்னென்னமோ புலம்பி தீர்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாவற்றுக்கும் சிம்பிளா பதில் சொல்லிட்டார் அண்ணன். இந்த முறையும் நான்கு முறை நான்கு பொது தேர்தல்களில் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி, ரெண்டு உள்ளாட்சி தேர்தல்களில் தனித்து போட்டியிட்ட இந்த நாம் தமிழர் கட்சி தோல்வியை தவிர வேற எதுவுமே சந்திக்கல. அப்படிப்பட்ட இந்த நாம் தமிழர் கட்சி ஐந்தாவது முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்துத்தான் களம் காண போகிறது என்று பேரறிவிப்பு செய்துட்டார். அவர் சொன்ன அந்த நொடி அவ்வளவு கூட்டமும் ஆர்ப்பரிச்சு கைதட்டினது அங்க இருந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அப்படி அப்படி ரிசீவ் பண்ணாங்க அதை. இதுல என்ன அப்ப ஒரு நுணுக்கம், நம்ம விரும்புறதுதான் அண்ணன் அங்க அறிவிக்கிறார். ஒரு சிலர் கட்சியை விட்டு போயிருக்கலாம், இவர் வந்து அங்க போக போறாரு இங்க போக போறாரு, எனக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள்ல போனவங்கெல்லாம் நிச்சயமாக உணர்ந்து திரும்ப வேண்டிய காலமும் இது வர வைக்கும்னு தான் நான் நம்ப பார்க்கிறேன். எப்போது வழக்கமா இருக்கிற கூட்டத்தை விட மிக பிரம்மாண்டமான கூட்டம், அதுல மாற்று கருத்தே இல்லை. எவ்வளவு பாராட்டினாலும் தகும் இந்த கோவை மாவட்ட நாம் தமிழர் கட்சி உறவுகளை, அவருக்கு உறுதுணையாக இருந்த மற்ற எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுல கூட்டணியை பத்தி தெளிவா சொல்லிட்டார். அண்ணன் அடிக்கடி சொல்றது தான், சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல்லாம், சண்டை என்னைக்கும் தனிச்சு தான் அப்படின்னு சொன்ன மாதிரி இது அழகா பக்குவமா அறிவிச்சிட்டார். இதனால இந்த வா வாயை வாடகைக்கு விட்டு பேசுறவங்க, அவதூறுக்கு பிறந்த அவதூறுகள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். தனித்து போட்டி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வழக்கம் போல நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள், அதுல இன்னும் குறிப்பா நூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு அறிவிப்பு செய்துட்டார். அப்போ நம்ம சொன்ன மாதிரி இப்போ சின்னம் போன தேர்தலில் சின்னத்தை பறிச்சப்போ ஒரு இடத்துல சொன்னார் அண்ணன், உறுதியா நான் கேட்பேன், இந்த சின்னத்தை கேட்டு பெறுவேன், இந்த தேர்தலில் பெற முடியவில்லை என்றாலும் அடுத்த தேர்தலையாவது நான் வாங்கிடுவேன் அப்படின்னாரு. இன்னைக்கு நடந்துருச்சு, சின்னம் கிடைச்சிருச்சு. அதனால எல்லாம் தயார், களமும் தயார். அவ்வளவு ஆர்ப்பரிப்போடு அவ்வளவு ஒரு ஈடுபாட்டோடு வந்த அத்தனை உறவுகளையும் பார்க்கும்போது உணர்வு பூர்வமாக இருந்தது. அந்த அவ்வளவு கூட்டமும் அவ்வளவு நாகரீகமாக ஒழுக்கமாக நடந்தது அந்த கூட்டம். அந்த இடத்த அடு அந்த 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 கூட்டம் முடிஞ்ச அடுத்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல அப்படி ஒரு கூட்டம் இங்க நடந்துதான்னு தெரியாத அளவுக்கு, சுவடு தெரியாத அளவுக்கு அந்த நாற்காலிகளை எடுத்து வைப்பதாக இருக்கட்டும், அங்கிருந்து குப்பைகளை சு சுத்தம் செய்வதாக இருக்கட்டும், இதெல்லாம் வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இது கட்சியே கிடையாது, ஒரு குடும்பமா இணைஞ்சி இந்த கட்சியை நாம தான் உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் அடிக்கடி சொல்லுவார். அதுதான் நேற்று நடந்தது, அதுதான் நடத்தி காட்டியிருக்கிறார்கள் நேற்றைய கூட்டத்தில். இது மாபெரும் வெற்றி, இது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பதை தாண்டி தமிழ் தேசிய அரசியலுக்கான ஒரு மாபெரும் வெற்றி, அதற்கான ஒரு பெரிய புதிய மைல்கல்லை அடைந்திருக்கிறது தமிழ் தேசிய அரசியல். ஒரு நம்பிக்கை. அண்ணன் கடைசியா பாடி அந்த முடிச்ச அந்த பாட்டு, தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமான்னு சொல்லி அந்த பாட்டை, அந்த பல்லவி சரணம் ரெண்டு சரணமுமே முழுமையா பாடி, சோர்ந்து போயிடக்கூடாது தம்பி தங்கைகள், நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி நமக்கும் எங்களுக்கும் சொன்னார். அந்த பாட்டின் மூலமாக செய்தியை இந்த மக்களுக்கும் சொல்லியிருக்கிறார். நாங்கள் துவண்டு போக மாட்டோம், இறுதி வரை உறுதியாக இந்த களத்தில் தனித்துத்தான் களம் காண்போம் என்று ஒரு ஆணித்தனமான ஒரு கிளியரான மெசேஜை கொடுத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அருமை அண்ணன் சேந்தமிழன் சீமான் அவர்களும். அதனால இந்த கூட்டம் மிகவும் மனதுக்கு திருப்திகரமாக அமைந்தது, ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. இந்த மக்கள் இந்த இந்த தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து வரக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியும் இந்த பிள்ளைகளையும் நீங்கள் தான் கரம் கொடுத்து மேலே தூக்கிவிட வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களாக எங்களை உள்ளே அனுப்ப வேண்டிய பொறுப்பும் கடமையும் என் அருமை மக்கள் உங்களிடம்தான் இருக்கிறது. தொடர்ச்சியாக எங்களை கவனியுங்கள், எங்களுக்கு ஊக்கப்படுத்தி எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.